வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்மஸ் பலகாரம் மம்மதப்பா செய்ய போகிறோம். அது வந்து ரெண்டு வந்து இனிப்பாக செய்ய போகிறோம், ஒன்று வந்து உரைப்பாக செய்ய போகிறோம். அதுக்கு இந்த கப்பால் 1.5 கப் மா எடுத்துருக்கிற ரெண்டுக்கும். ஒன்று வந்து ரெட் கலர், ஒன்று வந்து க்ரீன் கலர் எடுத்துக்கலாம். உப்பு போட்டிருக்கிறேன் ரெண்டுக்கும். இது வந்து உரைப்பு, உரைப்புக்கு உப்பு, மிளகாத்தூள், ஓமம் போட்டிருக்கிறேன். இனிப்புக்கு சுகர் கொஞ்சம், ஒரு ஒரு இந்த கப்பால் ஒரு கப் சுகர் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக பட்டர் மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க என்னென்னு இது குழைச்சி செய்கிறேன்னு பார்க்கலாம். Red colour, green colour, green colour அது இந்த க்ரீன் கலர் வந்து ஜெல்லோ க்ரீன், அதனால தான் அப்படி இருக்குன்னு. இப்போ இந்த க்ரீனை போட்டதில் ஒரு மாதிரி ரெண்டு கலரும் மேட்சான மாதிரி இருக்குது. இதுக்குள்ள ஒரு சுண்டுமா, 1.5 சுண்டுமா உப்பு, சீனி, பட்டர், பேக்கிங் பவுடர் கொஞ்சம் போட்டு நான் போட்டு குழச்சி வச்சுருக்கு. இதுக்கும் அதே மாதிரி தான் சீனி, உப்பு, பேக்கிங் பவுடர் போட்டு குழச்சி வச்சுருக்கு. இது உரைப்பானது மிளகாத்தூள், ஓமம், உப்பு எல்லாம் போட்டு குழச்சி வச்சுருக்கு. உருண்டை செய்து வச்ச மாவை இப்படி தட்டி இதை இனி டைமண்ட் ஷேப்பில் வெட்டணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து தட்டுறேன். இனி டைமண்ட் ஷேப்பில் வெட்டணும். இப்படி எல்லாத்தையும் டைமண்ட் ஷேப்பில் வெட்டி எடுப்போம். க்ரீன் கலர் இதாண்டாச்சு, செய்தாச்சு மம்மதப்பா டைமண்ட் ஷேப்பில். இப்போ ரெட் கலர். இனிப்பு செய்ததுக்கு பிறகு கடைசியாக உரைப்பை செய்யலாம். சிவப்பு கலர் மம்மதப்பாவை வெட்டியாச்சு. இனி உரைப்பு மம்மதப்பா வெட்டுவோம்.
உரைப்பு மம்மதப்பா இதுவும் செய்தாச்சு. உரைப்பு மம்மதப்பாவும் செய்தாச்சு. இனி இதில் எல்லாத்தையும் பொரிக்கலாம். எண்ணெய் கொதிக்க வச்சிருக்கு. இப்போ க்ரீன் கலர் மம்மதப்பாவை போடலாம். ரெண்டை போட்டு பார்ப்போம். எண்ணெய் கொதிக்குதான்ட்டு. கொதிக்குது. இப்போ போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுப்போம். ஃபுல்லாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்செடுப்போம். மம்மதப்பா க்ரீன் கலர் கலகலன்னு நல்லா பொரியுது. நல்லா பொரிய விட்டுட்டு எடுப்போம். கலகலன்னு வேற எடுக்கலாம். சுகர் போட்டதானே கொஞ்சம் டக்குன்னு கருக பார்க்கும். அதனால் நான் கொஞ்சம் நெருப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். பச்சை கலர் மம்மதப்பா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ ரெட் கலர் போட்டிருக்கு, அது பொரிஞ்சு கொண்டு இருக்கு. சிவப்பு கலர் மம்மதப்பா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ உரைப்பு மம்மதப்பா போட்டு அதையும் பொரிச்சு எடுப்போம். பச்சை கலர், சிவப்பு கலர், உரைப்பு, மூன்று விதமான. இது ரெண்டும் இனிப்பு, இது உரைப்பு. மூன்று விதமான மம்மதப்பா செய்திருக்கு. கிறிஸ்மஸுக்கு முதல் முதல் பலகாரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.